நான் சார்ந்த அனைத்து நாடார் சொந்தங்களுக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கம். இந்த காணொளியானது ஏன் நம் சமுதாய மக்கள் தமிழகத்தில் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் இருக்கும் கட்சிகளை ஆதரிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சிறு விளக்கம். நாடார் சொந்தங்கள், வியாபாரிகள் என்றுமே ஒன்றுபட்டு இருக்க மாட்டார்கள் என்ற எண்ணத்தில் இவர்கள் சிதறுண்டு கிடப்பார்கள். அந்த பிரிவினைவாதத்தை, பிரிவினையை பயன்படுத்தி வாக்குகள் வங்கிகளாக அவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என ஆளும் தரப்பு நினைத்து தான் அறிவித்திருக்கும் 21 திமுக வேட்பாளர்களில் ஒருவர் கூட நம் சமுதாய மக்களுக்கு அவர்கள் இடம் அளிக்கவில்லை. நம்மளை உதாசனப்படுத்தினார்கள். நமது வாக்குகளை மட்டும், வியாபாரிகளின் வாக்குகளை மட்டும் பெற்று அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆனால் தேசிய ஜனநாயக கட்சியின் அங்கம் வகிக்கும் தலைமையான பாஜக தனது 19 வேட்பாளர்களில் நால்வரை நமக்காக ஒதுக்கி கொடுத்து நமக்கான அங்கீகாரத்தை தமிழகத்தில் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நால்வரும் தென் சென்னை, வடசென்னை என சென்னையின், தமிழகத்தின் தலைநகராம் சென்னையின் தென்துருவம் வடதுருவம் இரண்டும் நமக்காக கொடுத்திருக்கிறார்கள். தென் சென்னையில் மாண்புமிகு மேதகு முன்னாள் ஆளுநர் டாக்டர் அன்புக்குரிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களும், வடசென்னையில் அட்வொகேட்டாக இருந்து வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தலைவராகவும் வடசென்னை மக்களின் நம்பிக்கையை பெற்றவராகவும் 24 மணி நேரமும் மக்களுக்காகவே களத்தில் ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு அண்ணன் பால் கனகராஜ் அவர்களையுமாக, தமிழகத்தின் கடைக்கோடியாம் நாகர்கோவிலில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் ஐயா பொன்னார் அவர்களுக்கும், விருதுநகரில் கட்சியை தன்னோடு இணைத்துக் கொண்ட எந்த எதிர்பார்ப்புமின்றி தனது சமத்துவ மக்கள் கட்சியை தன் நம் பாஜகவில் இணைத்துக் கொண்ட அண்ணன் சரத்குமார் அவர்களின் துணைவியார் அக்கா ராதிகா சரத்குமார் அவர்களுக்கும் என 4 பாராளுமன்ற தொகுதியை நமக்காக ஒதுக்கி கொடுத்திருக்கும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகமெங்கும் நாம் நமது வாக்குகளை செலுத்துவோம். நம் நாடார் சொந்தங்கள் எந்த விதமான தயக்கமுமின்றி, ஈவன் கிறிஸ்துவ நாடாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, எந்தவித வேறுபாடுமின்றி இம்முறை தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கெல்லாம் இருக்கிறதோ தாமரை, மாம்பழம், சைக்கிள், பலாப்பழம் என இத்தனை சின்னங்களில் இருக்கும் நமது கூட்டணி கட்சியினரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம். நமது வலிமையை காட்டுவோம். ஜூன் 4 நாடார் என்றால் நாடு ஆள்பவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டை ஆளப்போகுபவர்களை தீர்மானிக்கும் சக்தி என எதிர்கட்சிகளுக்கு தெரியப்படுத்துவோம். ஒன்றிணைவோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்வோம் என இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒற்றுமையே உயர்வு. நன்றி, வணக்கம்.